Vetrivel Murugan matrimony channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். உங்கள் மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட எங்கள் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேவை முழுக்க முழுக்க முற்றிலும் இலவசமானவையே. மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கஸ்தூரி. இவங்களுக்கு வயது வந்துட்டு 40 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் வன்னியர் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மேச ராசி, பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஓன் பிஸ்னஸ் வந்துட்டு எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்றைக்கி எந்த ஒரு ஆதரவுமே இல்லாமல் தனிமையில தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு முதல் திருமணமே கல்லூரி படிப்பை முடித்ததுக்கப்புறமா லவ் அண்டு அரேஞ்ச் மேரேஜ் வந்துட்டு பண்ணதுனால சொந்த பந்தம்ன்ட்டு யாருமே கோஆப்ரேட் பண்ணாமல் இருந்ததுனால இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே இன்றைக்கி சொந்த பந்தம்ன்ட்டு எல்லாமே இருந்தோம் இன்றைக்கி தனிமையில தான் அகதி மாதிரி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு தன்னுடைய பெற்றோர்களோட ஆதரவோடு தான் இவங்களுடைய ப்ரைவசிக்காக தன்னுடைய பெற்றோர் வீட்டில் தான் தங்கியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி இவங்க சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுனால கை நிறையா அமௌண்ட்டு கிடைக்கிறதுனால அதை வச்சு தன்னுடைய குடும்ப செலவை பார்த்துக்கிட்டு ரொம்பவே நல்ல ஒரு வசதியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. என்னதான் வசதியான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தாலும் தன்னுடைய குழந்தையோடைய எதிர்காலத்துக்காகவும் தன்னுடைய ப்ரைவசிக்காகவும் கடைசி வரைக்கும் திருமணம் பண்ணாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தனக்குன்னு ஒரு ஆண் துணை கண்டிப்பாக தேவை அப்படின்ட்டு இன்றைக்கி இவங்க மறு திருமணத்துக்கு வரன் தேடவும் ஆரம்பிச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கோயம்புத்தூர் பகுதியில் தான் வசிச்சுட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு உயரம்னு பார்த்துட்டிங்கன்னா 5 அடி 8 அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லா சிவப்பான நிறத்தில் இருக்கிறதுனால தன்னை மாதிரியே நல்ல ஒரு கலரான மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க இன்றைக்கி டிகிரி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஓன் பிஸ்னஸ் பண்ணுறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை மாதிரியே படிச்சுட்டு தன்னுடைய பிஸ்னஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் நாலேஜ் இருக்க பர்சனாக தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி மணமகன் வந்துட்டு வசதி குறைவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் வேலை வெட்டிக்கு போகலனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் தான் கூட காலத்தை கழிக்கக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு கையிருப்பு நகையாகவே கிட்டத்தட்ட 35 சவரனுக்கு மேலே நகை வச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு கிட்டத்தட்ட இவங்களுடைய அம்மா வீட்டில் தான் தங்கியிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஓனாக ஃப்ளாட் வாங்கி போட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஏற்ற துணை வந்ததுக்கப்புறமா புது வீட்டுக்கு வந்துட்டு புது வீடு கட்டி அங்கே வந்துட்டு குடி போகிற பிளானில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு கட்டட வேலை நடந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 2 பெண் குழந்தைங்க இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. 2 பிள்ளைங்களையுமே இன்றைக்கி கான்வெண்ட்டில் சேர்த்து நல்லபடியாக படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவருக்கு வந்துட்டு ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் குழந்தைங்க வந்துட்டு கம்பல்சரி இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு இவங்களுடைய கேஸ்டில் தான் மணமகன் தேவைன்னு கேட்டுக்கிறாங்க. கிடைக்காத பட்சத்தில் உட்பிரிவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லியிருக்கிறாங்க. வயது வந்துட்டு 45 வயதுலேருந்து 55 வயது முடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல துணைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்துட்டு பொண்ணை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்து ஜாதகம் எல்லாம் ஒத்து போனதுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா சிந்துஜா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 38 வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் விஸ்வகர்மா உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிகாம் வரைக்கும் படித்து முடிச்சுட்டு எஸ்கேஎம் கம்பெனியில் வந்துட்டு அசிஸ்டன்ட் மேனேஜராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு திருமணமாகி கொஞ்ச நாளிலேயே தன்னுடைய கணவர் வந்துட்டு இறந்துட்டதுனால இப்போதைக்கு இவங்க விடோவாக தான் தனிமையில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்க வந்துட்டு வேலை பார்க்கக்கூடிய கம்பெனியில் இவங்களுக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்கிறதுனால அதை வச்சு தன்னுடைய குடும்பத்தை வந்துட்டு ரொம்ப நல்லாவே ரன் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு கொஞ்சம் வசதி குறைவாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத நல்ல ஒரு கணவருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் வந்துட்டு மது பழக்கத்துக்கு அடிமையாகி தான் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் இவங்களுடைய உயிர் போனதுனால இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஜாதகத்துலலாம் துளி கூட நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஜாதகத்தை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, இந்த பொண்ணை பிடிச்சிருந்து தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் நல்லபடியாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு பூர்வீக நலன்ட்டு இருக்கிறதுனால வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஈரோடு பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக வந்தால் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைனாக்க மணப்பொண்ணு வந்துட்டு பூர்வீக சொத்து எல்லாத்தையும் விற்றுட்டு மணமகனோட சைடே செட்டில் ஆகிற மாதிரி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம்.
நேரில் வந்து கேட்டு மணப்பெண்ணை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்ற டீட்டெயில் எல்லாம் நேரடியாக உட்காந்தே பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு பிடிச்சிருந்ததுன்னா அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா மல்லிகா. இவங்களுக்கு வயது வந்துட்டு 48 வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் தேவேந்திரம் குலம் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்பராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு சொந்தமாக ஆயில் மில் வந்துட்டு வச்சு நடத்திட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு அதிகம் படிக்காதனால தன்னுடைய அப்பாவுடைய பிஸ்னஸை இன்றைக்கி முன்னெடுத்து நல்லபடியாகவே நல்ல ஒரு லாபம் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால இதையே ஓன் பிஸ்னஸாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு தன்னுடைய கணவர் வந்துட்டு இப்போ ரீசெண்டாக வந்த கொரோனா அட்டாக்கில் வந்துட்டு இறந்துட்டதுனால இவங்க வந்துட்டு தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டுடைய மாப்பிள்ளையாக வரக்கூடிய நல்ல கணவர் தேவைன்னு கேட்டிருக்கிறாங்க. மற்றபடி படிப்பு வேலையை பற்றிலாம் எந்த ஒரு ஆட்சேபனையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ஜாதி தடை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு சொந்த வீடு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்க வந்துட்டு சென்னையில் தான் செட்டில் ஆகிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய சொந்த ஊர் வந்துட்டு திருவண்ணாமலை தான். அங்கே இவங்களுக்கு சொந்தமாக பூர்வீக நிலம் கொஞ்சம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அங்கே வந்துட்டு தன்னுடைய அம்மா அப்பா வந்துட்டு அங்கே இப்போதைக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தன்னுடைய பிள்ளைங்க கூட இப்போதைக்கு பிஸ்னஸை பார்த்துட்டு இவங்க வந்துட்டு சென்னையிலேயே சொந்தமாக வீடு வாங்கி அங்கேயே வந்துட்டு குடி இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு கையிருப்பு நகையாகவே கிட்டத்தட்ட இன்றைக்கி 40-50 சவரன் வந்துட்டு நகை வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த ஊர்லேயே பூர்வீக நிலமே கோடிக்கணக்கில் சொத்து வந்துட்டு இவங்களுக்கு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம். நேரில் வந்து கேட்டாக்க மணப்பெண்ணை பிடிச்சிருந்துச்சுன்னா மற்ற டீட்டெயில் வரதட்சணை பிரச்சனை எல்லாத்தையும் நேரடியாக நேரில் உக்காந்தியே பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம்.